தற்போது கல்வியாளர் ராஜராஜன் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் சிபிஎஸ்இ அங்கீகாரம் இல்லை என்று 19 மாணவர்களை நாளை தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கங்க. வணக்கங்க.
ஒரு பள்ளிக்கு சிபிஎஸ்இ அங்கீகாரம் வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் இருக்க வேண்டும்? ஏன் இவ்வளவு தாமதமாக, அதாவது பரீட்சை நாளை இருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒரு நாளுக்கு முன்னதாக இந்த விஷயம் தெரிய வருகிறது? இது எங்கே இந்த தவறு நடந்திருக்கிறது?
அங்கீகாரம் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் என்று சொல்லுகின்ற பொழுதும் சரி, அது மெட்ரிகுலேஷன் இருக்கக்கூடிய அந்த நம்ம ஸ்டேட் போர்டு பள்ளிக்கு எதுவாக இருந்தாலும் அங்கீகாரம் என்பது மிக மிக அவசியம். அங்கீகாரம் இல்லாமல் மாணவர்களை சேர்ப்பதற்கு இல்லை. அதாவது ஒரு 10வது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தேர்வுக்கு வருவதற்கு 6 மாதத்திற்கு முன்னாலேயே அந்த அங்கீகாரத்தினுடைய நடவடிக்கைகள் முழுமையாக அந்த பள்ளிக்கூடம் எடுத்திருக்க வேண்டும். அரசும் அதை கண்காணித்திருக்க வேண்டும். அந்த அந்த மாநில அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, அதற்கான மேற்பார்வை மேற்கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது உடனடியாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எதிர்காலம். நாளைக்கு தேர்வு அவசியம். இது NCERT CBSE நடத்தக்கூடிய தேர்வு எழுதவில்லை என்றால் ஒரு எதிர்காலம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உடனடியாக இதற்கான நடவடிக்கையை அந்த பள்ளி தாளர் எடுத்தாக வேண்டும். அங்க இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், அங்க கலெக்டர், அந்த ஊரோட டெப்டி, அந்த கலெக்டருக்கு அந்த செய்தி செல்ல வேண்டும். அடுத்தது வந்து அங்க இருக்கக்கூடிய சிஇஓ, அதாவது ஸ்டேட் கவர்மெண்டோட சிஇஓ தான் அவங்க, சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போனாதான் அவங்க தமிழ்நாடு நம்ம டைரக்டர்கிட்ட பேசுவாங்க. சென்னையில தான் வந்து ரீஜனல் ஆபீஸ் இருக்கு, சென்ட்ரல் போர்டுக்கான ரீஜனல் ஆபீஸ் இருக்கு, அதுக்கு செய்தி போகணும். இப்போ உடனடியாக அந்த மாற்று வழியாக அந்த மாணவர்கள் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் தேர்வு எழுதியாக வேண்டும். தேர்வு அவர்கள் எழுதுவதற்கான ஏற்பாடை செய்தாக வேண்டும். ஏன்னா மாணவர்களுடைய எதிர்காலம், மாணவர்களுடைய தேர்வு தான் இங்க மிக மிக முக்கியமாக கருதப்படிய ஒன்று. இதற்கு அங்கிருக்கக்கூடிய அந்த முக்கியஸ்தர்கள் வந்து அந்த தாளாளரை அழைத்துக் கொண்டு கலெக்டரிடம் செல்ல வேண்டும். சிஓக்கு சொல்லணும். சிஓ வந்து தமிழ்நாடு, ஏனென்றால் மத்திய நடுவண் அரசினுடைய பள்ளிக்கூடமாக இருந்தாலும் கூட அதை மேற்பார்வையிடுவதற்கும் சூப்பர்வைஸ் செய்வதற்கும் சிஓக்கு, நம்ம சிஓக்கும் டைரக்டருக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஓக்கு உண்டு. அவர்களுக்கு கவனம் உடனடியாக ஏதோ ஒரு முகாம் ஃபேக்ஸ் பண்ணி சொல்லி இன்றைய இரவுக்குள்ள அதை முடிவெடுத்து அந்த மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்கான வழியை ஏற்படுத்தித்தான் ஆக வேண்டும். இது ஒட்டுமொத்த பொறுப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதை நாம் அறிவுறுத்த வேண்டியது நமது கடமை ஒன்று. அடுத்து நீங்க என்ன கேட்டீங்கன்னா, சிபிஎஸ்இ எந்த பள்ளிக்கூடமும் அங்கீகாரம் வேணும். முதல்ல அவங்களுக்கு அதுக்கான டைம் கொடுக்குறாங்க. அதுக்கான இட வசதி, அதுக்கு ஆய்வக வசதி, நூலக வசதி, கழிப்பறை வசதி, பிளே கிரவுண்ட் வசதி இவ்வளவும் தேவை. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் வந்து மிக பிரமாதமா அந்த கட்டணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு கிரவுண்ட் இல்லாம எல்லாம் பண்ணிட்டு அட்மிஷனை போட்டுட்டு வேற ஸ்கூல்ல போய் அந்த யூனிஃபார்ம் எல்லாம் மாத்தி ஐடி கார்டை மாத்தி அதுக்கு மட்டும் யூனிஃபார்மை மாத்தி போயிட்டு தேர்வு எழுதுற பழக்கம் நடந்துகிட்டு தான் இருக்குது. அங்கங்க சிட்டிலேயே சென்னையிலேயே இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இதை பார்த்துட்டு தான் இந்த ஸ்கூலை வந்து நம்மளும் தப்பிச்சுக்கலாம் அப்படியாவதுன்னு சொல்லி பண்ண வேண்டியது. அதாவது சரியான அங்கீகாரம் பெறாதனால இப்ப பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிக பாதிப்பு. இது உடனடியாக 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 கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்பதை நான் கல்வியாளர் என்ற முறையில் வலியுறுத்துகிறேன். இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிக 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 முக்கியம். இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று.
சார், நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க சென்னையில் இருக்கக்கூடிய அந்த சிபிஎஸ்சி ரீஜனல் ஆஃபீஸ்க்கு இந்த தகவலை உடனே கொண்டு சென்று அவரிடம் பேசி இதற்கான ஒரு வழியை நாம் மாற்று வழியை ஒன்று ஏற்படுத்தி தந்து இந்த குழந்தைகள் தேர்வு எழுத அனுமதி கொடுக்க வேண்டும். இதற்கு முன்பாக இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறதா? அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஸ்கூல்ல வந்து அப்ளிகேஷன் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டு இவங்க வந்து அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு இது தவறான ஒரு நடைமுறை தான், ஆனா செய்யறாங்க. பொதுவாகவே அந்த ஸ்கூல்ல வந்து இப்ப தேர்வு நடத்துறதுக்கான வழிமுறைகள் அங்கீகாரம் கொடுத்துருவாங்க, ஆனா சென்டர் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு ஸ்கூல்ல சென்டர் எடுத்துட்டு அது வந்து அபிஷியலாவே அந்த சென்டர் எடுத்துட்டு போய் எழுதுற பழக்கம் இருக்குது. ஆனா இது எதையுமே செய்யாம இவங்க என்ன பண்ண இன்னொரு சென்டரை பேசி வச்சுக்கிட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அங்கீகாரம் வாங்காம இன்னொரு சென்டர், அதாவது சென்டர் அங்கீகாரம் உள்ள ஸ்கூலோட பேசி வச்சுக்கிட்டு இந்த யூனிஃபார்மை மாத்துறது, ஐடி கார்டை மாத்துறது, அதுக்கு மட்டும் யூனிஃபார்ம், அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு எழுதுறது அப்படிங்கிற பழக்கம் நடந்துட்டு இருக்கிறதுனால தான் இவங்களுக்கெல்லாம் தைரியம் வருது. அதை முதல்ல ஒழிச்சு கட்டுறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசும் சரி ஒன்றிய அரசும் சரி அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தாதான் இது வந்து ஒரு வழிமுறைக்கு வரும். ஆனா இப்போதைக்கு வந்து அங்கீகாரம் இல்லாத ஸ்கூல்ல சேர்த்தது பெற்றோர்களுடைய அறியாமையும் சேர்ந்துதான். பெற்றோர்கள் கேட்கணும்ல, ஒரு ஆடம்பரமா இருக்கு அந்த ஸ்கூலுக்கு போயிடக்கூடாது, அங்கீகாரம் இருக்கா, அந்த நம்பரை கொடுங்க, ரெஜிஸ்டர் நம்பரை கொடுங்க, அந்த என்ன ரெஜிஸ்டர் இருக்கு, எதுக்கு எது வரைக்கும் அப்ளிகேஷன் இருக்கு, 5ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கா, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கா, 10ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கா அப்படின்னு கேட்கறது பெற்றோருடைய கடமை. இவங்களும் இந்த ஆசையினால போய் சேர்த்துடுறாங்க. அந்த ஸ்கூல் வந்து இது தனக்கு அங்கீகாரம் கிடைக்கலங்கிறத முன்னாடியே தெரிவிச்சு மாற்று ஏற்பாடு செய்திருக்கணும். இதுல முதல் குற்றவாளி இந்த ஸ்கூல் தான். அதை வந்து நம்ம வன்மையா சொல்ல வேண்டியிருக்கு.
சார் ராஜராஜன் சார், தற்போது இந்த மாதிரி நிகழ்வு வந்து பல வருடங்களாகவே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது அங்கீகாரம் வாங்காமலே மாணவர்களை சேர்த்துவிட்டு பிறகு தேர்வு நேரத்தில் அங்கீகாரம் வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு நடைமுறையை பின்பற்றுவதாக நமக்கு தோன்றுகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க வேணும் சார்?
ஒரு பள்ளிக்கூடம் வந்து எந்த பள்ளிக்கூடம் நடத்தணும்னா கூட அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரசுக்கு அந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு தெரிவிச்சு அவங்க இந்த மாதிரி நாங்கள் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க போறோம், இந்த வசதிகள் இருக்குன்னு சொல்லி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரசு வந்து அதை கண்காணிக்கும். கண்காணிச்சு இன்ஸ்பெக்ஷன்லாம் இருக்கு, இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அதுக்கான டைமும் அவங்க கொடுப்பாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு பார்க்காம நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்கள்ட்ட காசு, பிள்ளைங்கள்ட்ட காசு வாங்கிட்டு நடத்துற அந்த அணுகுமுறை முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். இதுல பெற்றோர்களுக்கு நம்ம அறிவுறுத்த வேண்டியிருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள போகும்போது அந்த ஸ்கூல்ல என்ன இருக்குது, அங்கீகாரம் இருக்கா, அதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்களா, அது சரியான முறையில் இருக்காங்கன்னு கேட்க வேண்டியது இவங்களுக்கும் ஒரு தெளிவு வேணுங்கிறத நான் குறிப்பிட விரும்புறேன்.
சார், தற்போது இந்த அங்கீகாரமற்ற இந்த தனியார் பள்ளியின் செயல்பாடு காரணமாக 19 மாணவர்களின் இந்த வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நிவாரணம் அரசு தரப்பிலிருந்து கிடைத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவது உடனடியாக அந்த தாளாளரை அவரை அழைத்துக் கொண்டு அந்த மாவட்ட ஆட்சியருக்கு செய்தி போக வேண்டும், சென்னையில் இருக்கிற ரீஜனல் ஆபீஸ் செய்தி போக வேண்டும், அங்க இருக்கக்கூடிய சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர் அணுகி ஆலோசனை பெற வேண்டும். அந்த சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர் அந்த துறை நம்ம இயக்குநர்கிட்ட, பள்ளித்துறை இயக்குநர்கிட்ட செய்து நமது தமிழ்நாடு அமைச்சருக்கும் அந்த செய்தி செல்ல வேண்டும், மாண்புமிகு கல்வி அமைச்சருக்கும் அந்த செய்தி செல்ல வேண்டும். அவர் இதற்கான அணுகுமுறையை ஏற்படுத்த முயற்சிப்பார். என்னன்னு பார்த்து இந்த பள்ளி உடனடியாக இந்த பிள்ளைகளை வேறு ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல தேர்வு எழுதுவதற்கு அவங்களுக்கு அட்டண்டன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா இருந்து அந்த ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க, அதுக்கான எவிடன்ஸ் எடுத்து வேற அருகாமையில் உள்ள இன்னொரு அங்கீகாரம் பெற்ற மையம் உள்ள, அதாவது தேர்வு மையம் உள்ள பள்ளியில் அவங்களை தேர்வை எழுத வைக்க வேண்டுவது மிக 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 அவசியம் என்பதை நான் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லுகிறேன்.
சார், தொடர்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.